டெண்டர் வழங்கியதில் ரூபாய் தொண்ணூற்றெட்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ். பி. வேலுமணி பெயர் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளது. அ. தி. மு. க. ஆட்சியில் உள்ளாட்சித் துறை அமைச்சராக எஸ். பி. வேலுமணி பதவி வகித்தார். சென்னை, கோவை மாநகராட்சிகளில் சாலை பணிகள் மேற்கொள்ள உறவினர்கள், நெருக்கமானவர்களுக்கு டெண்டர் வழங்கியதில் தொண்ணூற்றெட்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்ததாக தி. மு. க. தரப்பில் அக்கட்சியின் அமைப்பு செயலர் ஆர். எஸ். பாரதி லஞ்ச ஒழிப்புத் துறையில் புகார் அளித்தார். அதைத் தொடர்ந்து வேலுமணி உள்ளிட்டோருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தனக்கு எதிரான வழக்கை ரத்து செய்யக் கோரி ஐகோர்ட்டில் வேலுமணி மனு தாக்கல் செய்தார். வேலுமணிக்கு எதிரான வழக்கை மட்டும் ஐகோர்ட் ரத்து செய்தது. ஆதாரங்கள் சேகரித்து இருந்தால் மீண்டும் வழக்கு தொடரலாம் என தெரிவித்து இருந்தது. இந்த வழக்கில் தொடர்புடைய நிறுவனங்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை எனக்கூறி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை அறப்போர் இயக்கம் தாக்கல் செய்தது. இந்த வழக்கு நீதிபதி என். ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த கூடுதல் மனுவில், முறைகேடு வழக்கில் எஸ். பி. வேலுமணி பெயர் மீண்டும் சேர்க்கப்பட்டு உள்ளது. அவருக்கு எதிராக ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதால் வழக்கு தொடர சபாநாயகர் அனுமதி வழங்கி உள்ளார். ஐ. ஏ. எஸ். அதிகாரிகள் மீது வழக்கு தொடர மத்திய அரசு அனுமதி வழங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இதனையடுத்து இந்த வழக்கு செப்டம்பர் பன்னிரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.